ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கேஎஃப்ஐ ப்ராஜெக்ட் பற்றி தான் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சார் வந்து எங்கே போனாலுமே அவருக்கு பயங்கரமான ஒரு ஹைப்பு. அவரை பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சி நம்ம ப்ரெசன்ட் சோஷியல் மீடியா வந்து பயங்கரமாக இன்டர்வியூ எடுத்துடுறாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சூப்பரான இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்த படம் வந்து ஆர்கேஎஃப்ஐ ப்ராஜெக்ட் வந்து 100% நாங்கள் ஜாயின் பண்ணுறோம். இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பட்ஜெட் பொருள் செலவில் இந்த படம் உருவாக போகுது. தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் எந்த படமுமே உருவானது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டான படத்தை இறக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான அப்டேட் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்தை பற்றி இப்போ நிறைய சர்ச்சையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்தோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 500 கோடி வந்து ஃப்ராடு, ஸோ அது வந்து உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அதை தியேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த படம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா இந்த படத்தை பற்றி யாருமே பேசாதீங்க, எனக்கு வந்து இனி ரஜினியை பற்றி பேசினா பயங்கரமான கோவம் வந்துடும். ஏன்னா அந்த படத்தில் என்ன குறைய கண்டிங்கன்னு எனக்கு தெரியல.
அந்த
அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஹிட் ஆக வேண்டிய படம். நானும் அந்த படத்தை பார்த்தேன், செம்மையான ஒரு படமாக இருந்துச்சு அது. ஸோ அந்த படத்தை எதுக்கு குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்புறம் மாதிரி ஒரு செம்ம கோவம் வந்து பேசிட்டார். அப்புறம் மாதிரி செம்ம கோவமாக வந்து பேசியிருக்காரு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே வந்து கூலி படத்தை பற்றி கமல் சார்கிட்ட கேட்கறது இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் வந்து நம்ம கூலி படத்தோட கலெக்ஷன்ஸ் பற்றி என்ன அப்டேட் வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐ ப்ராஜெக்ட்டை பற்றி நம்ம கமல் சாரே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, இந்த படம் வந்து நாங்கள் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you.